கலைஞருடன் உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் ஒரு மகத்தான நெருங்கிய நெடிய உறவு இருந்திருக்கிறது. அந்த உறவு தற்போது திரு ஸ்டாலினோடு தொடர்கிறதா?
இது சிம்பிளாக கேட்குறீங்க, எல்லாமே சிம்பிளாக கேட்டு போடுறீங்க. கலைஞருடைய தொடர்புன்றது எங்கள் வீட்டில் வந்து அவர் வந்து தூக்குமேடை நாடகம் எழுதி கொடுத்தவர். அதுலேயே பாண்டியன் வேஷம் செஞ்சார். அதுலேயே ஒரு போராட்டம் இருந்தது. ஏன்னா பேரறிஞர் அண்ணா வந்து அப்பாவுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவர் தான் தந்தை பெரியாருக்கு கூட்டு போய் அறிமுகப்படுத்தினது பேரறிஞர் அண்ணா எங்கள் அப்பாவை. ஆனால் பேரறிஞர் அண்ணா வந்து பிரிச்சுக்கிட்டு வந்தார். அது எதுக்குன்னா, இவர் கூடவே இருந்தால் பதவி வேணாம், அது வேணாம், எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தார் periyar. இங்கே இருந்த நம்ம இருந்தோம்னா நம்மளால் வர முடியாது. அதுக்கு ஒரு ரீசன் பார்த்தாங்க, அதுக்கு ஒரு ரீசன் கிடச்சிது. அவங்க பிரிஞ்சு வந்தாங்க, திமுகன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் எங்கள் அப்பாவுக்கு பேரறிஞர் அண்ணாவை பிடிக்காது, கலைஞரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாடக கம்பெனியில் ஒரு நாடகம்லாம் எழுதி கொடுத்துருக்காரு. அப்போ கலைஞரையே அந்த வேஷம் செய்ய சொல்லிட்டார். முதல்ல கலைஞர் வந்து எழுதி கொடுத்த உடனே நோட்டீஸ் போடுறார், பேரறிஞர் karunanidhi எழுதிய நாடகம் தூக்கு மேடைன்னு. இவருக்கு இருக்கிற கோபத்தை அதில் காமிச்சார். அவர் ஒன்று என்ன செஞ்சிட்டாருன்னா, எங்கள் கட்சியில் பேரறிஞர்ன்றது ஒரே ஒரு ஆள், அண்ணா மட்டும்தான். அப்படியா, அப்போ kalaignar karunanidhiன்னு போடுறான்னு சொல்லிட்டார். அப்படி வந்தது தான் இந்த கலைஞர். கலைஞர் வந்து எங்கள் அப்பா கொடுத்த பட்டம், கொடுத்த பட்டம்.
கொடுத்த பட்டம்.
அப்போ ஒரு நாடகத்தில் நடிக்கும்போது பாண்டியன் வேஷம் பண்ணுவார் அவர். அப்போ தளபதின்னு எங்களுடைய தளபதி பேரறிஞர் அண்ணா இவர் டைலாக் பேசிட்டார் இருக்கு. இப்போ எங்கள் அப்பா வந்து முதலியார் வேஷம் பண்ணார். எங்கள் அப்பா வந்து நாடா அவங்க தளபதி, நான் போருக்கு போனானா அவங்க தளபதி அப்படின்னு அவர் கேட்டுட்டார். விட்டு நீ இம்மிடியட் கவுண்டருங்க கலைஞர், போருக்கு போவதற்கு முன்னாலே அந்த கத்திக்கு பெயர் போர்வாள் தான், வீணை மீட்டுவதற்கு முன்னாலே அதற்கு பெயர் வீணை தான். அதை மாத்தானே எங்கள் தளபதி. எங்கள் அப்பா புலங்காய்ந்து அடைஞ்சிட்டார் இந்த பதிலை கேட்டு. கலைஞர் பெரிய பிரில்லியன்ட் மேனுங்க. தமிழில் வந்து நீங்கள் போனீங்கன்னா அவர் வீட்டுக்கு போயிருக்க மாட்டீங்க. அவர் வீட்டுக்கு நான் போவேன் அடிக்கடி. அப்போல்லாம் போனால் அந்த இருக்கிற அத்தனை பத்திரிகையும் படிச்சிருப்பாருங்க. எல்லோரும் நினைக்கிறாங்க அது படிக்கிறாருன்னு, இல்லை, நடுவில் இருக்க வர்ணனையை விட்டுட்டு விஷயத்தை மட்டும் படிப்பார். அதனால தான் ஃபாஸ்ட் ரீடர் அவர். நான் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு கருப்பு வேட்டி கருப்பு சட்டையெல்லாம் போட்டுட்டு நான் நம்பியார் சாமி வீட்டிலேருந்து வெளியே வந்தேன். நம்பியார் சாமியை பார்த்துட்டு அப்போ திமுகவில் ஏதோ இலக்கிய அணியோ எதுலேயோ ஒரு இருந்த தம்பி வந்து என்னை பார்த்தான். அவன் என்ன எழுதிட்டான் ஒரு பேப்பரில், இப்படி ராதாரவி வந்து கருப்பு சட்டை கருப்பு வேட்டி கட்டிட்டு வந்தார், இது எம் ஆர் ராதாவுக்கு பிறந்தவர் தானே இவர் அப்படின்ற மாதிரி கிண்டலாக எழுதிட்டான். நான் வந்து ஒன்றுமே சொல்லுங்க. நான் வந்து தலைவருக்கு ஃபோன் பண்ணேன் கலைஞருக்கு. அப்போ நான் உங்களை பார்க்க வரணுப்பான்னு. வாயா காலையில் வா சொல்லிட்டார். என் தங்கத்தில் சொன்னதே இல்லை. காலையில் போய் நான் நிற்கும் போதுங்க, இதானே நீ கேட்க வேண்டியதுன்னு தூக்கி போட்டாருங்க பேப்பரை.
இந்த பையன் எழுதுனதை ஆர்டிக்கலை தூக்கி போடுறாரு. இதென்ன ஏன் கேட்க வந்த? அதில் நான் அவனை கூப்பிட்டு கண்டிச்சிட்டேன். தெரியுமாப்போ எப்பேற்பட்ட தலைவங்க, அட்மையர் பண்ணியிருக்கேங்க. அவர் குடும்பம் எனக்கு பிடிக்காமலாம் இல்லைங்க. அவருடைய பேர உதயநிதியாக இருக்கலாம், அவருடைய மகன் ஸ்டாலினாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கட்டும். நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். தமிழெல்லாம் நான் வந்து எப்பயுமே மரியாதை கொடுத்து தான் பேசுவேன். அழகிரி அண்ணனுக்கு மரியாதை கொடுத்து தான் பேசுவேன். அழகிரி அண்ணன் பையனுக்கும் மரியாதை கொடுப்பேன். எனக்கு என்ன கலைஞர் குடும்பத்து மேலே மரியாதை உண்டு. ஆனால் நம்ம BJP யில் இருக்கிறேன்றதுக்காக இல்லை, சில விஷயங்கள் இவங்க பண்ணுறது தப்பை நம்ம தட்டி கேட்கணும். அது Annamalai அழகாக செய்கிறார். எந்த ஒரு இடத்துலையுமே Annamalai சோட போகல. அவர் BJP தலைவராக வந்ததுனால தான் B J P has developed in Tamil Nadu. அடித்து சொல்கிறேன் நான். ஒரு எதிர்கட்சி இருந்தால் அப்படி தாங்க இருப்பாங்க. அதில் உண்மை. நீங்கள் ஏங்க அவர் ஏன் இப்படி பேசுகிறாரு, நீங்கள் கூட ராதாரவி சார் நீங்கள் வந்து அந்த கட்சியில் இருந்தீங்க, நான் கேள்வி கேட்பாங்க, இந்த கட்சியில் இருந்தீங்க. அப்படி பார்த்தா அண்ணா வைகோ வந்து தூக்கு மாட தூக்கு மாட்ட வேண்டியது என்றால் தம்பி ஸ்டாலினை தான் தூக்கு மாட்ட வேண்டும்னு சொன்னார். அவரே பக்கத்தில் தானே உட்காந்துருக்காரு. இது கவுண்டமணின்னு சொன்ன மாதிரி அரசியல் இதெல்லாம் சகஜமப்பா சொன்னார்ல. அதனால இதை போய் ஒரு கேள்வியை முன்னாடி எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் இதுக்கு முன்னாடி இப்படி பேசுனீங்க, இப்போ இப்படி பேசுறீங்களேன்னு சொல்லக்கூடாது. அந்த நேரத்தில் அந்த பேச்சு கரெக்ட், இந்த நேரத்தில் இந்த பேச்சு தான் கரெக்ட். புரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம இப்போ நான் உங்களோட பேசுகிறேன்னா எனக்கு தீபா கேட்குற கேள்வியே நான் பதில் சொல்லி ஆகணும். ஸோ சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு நான் ஏஞ்சி போகிற ஆள் இல்லை.
அது நீங்க என்னைக்குமே பண்ணதில்ல.
இல்லை, நீங்கள் என்கிட்ட இந்த எதிர்பார்க்குறது என்ன பதில் எதிர்பார்க்குறீங்க, நான் பதில சொல்கிறேன். Whether it is acceptable or not அது எனக்கு தெரியாது. ஓஷோ சொன்ன மாதிரி words are mine, meaning is yours சொன்னார். வார்த்தைகள் என்னது, அர்த்தங்கள் ஒன்றுதுன்னு சொன்னார். எவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்லியிருக்கார் ஓஷோ. இவ்வளோ பெரிய புக்கு வச்சுருந்தேன், பாஸ்கி தான் எனக்கு கொடுத்துச்சு, நான் வாங்கினேன். ஆனால் இந்த ஒரு லைன் தான் படித்தேன். எனக்கு எனக்கு ஈர மருந்து மாதிரி ஒட்டுச்சு, மொத்தத்தையும் படிக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்தேன். எவ்வளோ பெரிய புத்திசாலித்தனம். எல்லாருக்கும் வைசஸ் இருக்குங்க. ராதாரவிக்கு வைசஸ் இல்லைன்னு சொல்ல முடியுமா? You are seeing my one side of my face. நான் வேதாந்தம் படித்தவொடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் சொன்னதுனால தானே தெரியும். சாமி கோயிலுக்கு போயிருக்கேன்னா நான் இப்போ போகல, BJP யில் சேர்ந்ததுனால போகிறதா நினைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி முப்பத்தேழு வருஷமாக சபரிமலைக்கு போனோம். எழுபதுல ஆரம்பிச்சோம் நான் கோயிலுக்கு போகிறது. அப்போல்லாம் BJP இல்லையே. சி, நம்ம இந்த பிளாட்ஃபார்மில் இருக்கும்போது you must be sincere to this platform. But அந்த பிளாட்ஃபார்மில் நம்ம சின்சியராக இருக்கும்போது நம்ம sincerity must be appreciated. If it is not appreciated then you have to shift the place. உங்களுடைய உண்மை எங்கே வந்து மரியாதை கொடுக்குறார்களோ அந்த இடத்துக்கு நம்ம போகிறது தான் பெட்டர். இப்போ நான் BJP யில் இருக்கேன், ஏங்க உங்களுக்கு உண்மை பதவி நான் கேட்கலையே யாரையுமே. எனக்கு பதவி வேணும்னு Annamalai கிட்டேயோ யார்கிட்டையும் கேட்டதில்லை. எனக்கு எனக்கு தேவையில்லை.
அதுக்காக வந்து உடனே நான் வந்து ஹிந்தி கற்று, ஹிந்தி என்னால் கற்றுக்கவே முடியாது. இப்போ எழுபது வயசு ஆயிடுச்சு. ஹிந்தி புக்கெல்லாம் வச்சு பார்த்தா நாக்கு பெறல மாட்டேது. நான் என்ன செய்யுது? நான் தமிழ்நாட்டில் இருக்கிறவன் தானேங்க. தமிழ்நாட்டில் இருக்கும்போது தமிழை தெரியுமான்னு மட்டும் பாருங்க. எவன் ஒருவன் தன்னுடைய லாங்குவேஜை காப்பாற்றுகிறானோ அவன் தான் கலாச்சாரத்தை காப்பாற்ற முடியும். இது யார் நம்ம ஊர்ல இருந்தா சொன்னாங்க? இல்லை, ஒரு பிரெஞ்சுக்காரன் சொன்னது. நியூ ஆர்லியன்ஸ் பார்க்கில் இருக்கு, லாஃபியட் பார்க்கில் இருக்கு, கல்வெட்டு மாதிரி வச்சுருந்தாங்க. நான் அதை படித்தேன். அதில் அவன் சொல்லியிருக்கான், one who supports the language will support his culture, one who develops the language will develop the culture சொன்னான். அதனால் நான் எனக்கு வந்து நான் தெலுங்குக்காரன். My mother tongue is Telugu, but I don't know Telugu. எனக்கு தமிழ் இங்கே தான் பிறந்தேன், இங்கே தான் வளர்ந்தேன், திருச்சியில் பிறந்தேன், இங்கே வளர்ந்தேன். அதனால் நான் தமிழைத்தான் வாழ்கன்னு சொல்லுவேன் கடைசி வரைக்கும். நான் வாழ்கன்னு சொல்கிறேன் இந்த பிளாட்ஃபார்மில் இருந்து, அந்த பிளாட்ஃபார்மில் இருந்து ஒருத்தர் தமிழ் வாழ்கன்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் எல்லாருடைய மெயின் காசு வந்து தமிழ் வாழ்க தானே. அதையே போய் பிரிச்சுக்கிட்டு இல்லையா? அப்புறம்.